Hi all, good morning. இது சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. திடீர்னு ஒரு மூணு மணி போல் ஒரே காற்று. அப்புறம் என்னடான்னு பார்த்தா சோறு மழை பெய்யுது. பரவாயில்ல, வெயில் தாங்க முடியாமல் இருந்துச்சு. மார்ச்லேயே கொஞ்சம் மழை வந்ததுனால கூலிங்காகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டு வந்து சப்பாத்தி, சென்னா மசாலாவும் அப்புறம் கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸும் ஆனியன் தான் வந்து டின்னராக செஞ்சுருந்தேன். என்னோடய ஸ்டைலில் வந்து இது சென்னா மசாலா. யாருக்காவது ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். இது வந்து ஒரு மாதிரி லேயர்டு சப்பாத்தி, கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். பட் ஆனால் சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். இந்த மாதிரி சப்பாத்தி வந்து என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் சண்டே மார்னிங் எழுந்திரிச்சு வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு புண்ணியநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போன வாரம் வந்து சும்மா சாமி மட்டும் போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு போனோம். இந்த வாரம் தான் வந்து என்னோடய வேண்டுதல் ஒன்று நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தேன். அதனால் காலைல கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி போயிட்டோம். ஏன்னா கோயில் போயிட்டு திருப்பி நாங்கள் வந்து ஊருக்கு ஒரத்தநாட்டுக்கு வேறு போகணும். ஒரத்தநாட்டில் மழையே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த தடவை நல்லபடியாக கோயிலில் போய் சாமி பார்த்துட்டு ரொம்ப கிட்டக்கே போய் பார்த்தோம். ரொம்ப மனநிறைவாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.